Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/5/2025 இன்றைக்கி வந்து எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா இருந்துச்சு. எஸ்எஸ் கம்பெனியில் வந்து நமக்கு 469வது குழுக்கள், சரிங்களா? 469இல் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 1ஆம் நம்பர் கொடுத்தோம், அழகாக வந்துருந்துச்சு. பி போர்டு 3ஆம் நம்பர் கொடுத்தோம், அதுவும் வந்துருந்துச்சு. சி போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்தோம், அதுவும் வந்துருச்சு. யாராவது பார்க்காதவங்க இருந்தால் தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். ஒரு ஃபுல் டிஜிட்டுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. பக்காவாக கொடுத்துருக்குறோம். நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டுக்கு அப்படியே நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம். 7 அல்லது 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதே மாதிரி 3 அல்லது 8 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. 4 அல்லது 2 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. சூப்பராகவே ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நமக்கு வந்து கொடுத்த நம்பர் வந்து 134 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. நம்ம அதே நம்பர் எக்ஸாக்டாக கொடுத்துருக்கோம். ஒரு ஃபுல் டிஜிட்டாக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. என்ன பாருங்கள், 34 நாளாக இருந்த 1ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் கூட அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை. நம்ம நேற்றே சொன்னோம், ஸ்ட்ராங் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் பெண்டிங்கில் ஸ்ட்ராங் இல்லை. ஆனால் மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. 3 அல்லது 8, அதனால தான் ரெண்டு நம்பரும் சேர்ந்து கொடுத்தேன் அந்த இடத்துல. புரியுதுங்களா? நான் எதுக்கு கொடுத்துருக்கேன்னா அந்த ரெண்டு நம்பர் தவிர வேறு எதுவும் வராதுங்கிறதுனால தான் அந்த இடத்துல என்ன சொன்னோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 வரணும், இல்லை 8 பவர் போர்டில் அப்படி வந்துச்சுன்னா வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஃபஸ்ட்டு முதல் இடத்துல மூணாம் நம்பர் கொடுத்து செகண்ட் ஹாஃபில் வந்து நான் 8ஆம் நம்பர் என்ன கொடுத்தேன்னா, முதல்ல எனக்கு மூணாம் நம்பர் வருது, அதுக்கப்புறம் தான் 8ஆம் நம்பர், சரிங்களா? அந்த கணக்கில் நான் கொடுத்தேன். அதே மாதிரி தான் இப்போ சி போர்டில் 4ஆம் நம்பரும் நம்ம ஆக்சுவலாக என்ன ஆகுனா, அது கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 42 நாளாக இருந்துச்சுங்க. 4ஆம் நம்பர் வந்து 42 ஒரு 30 பாருங்கள், 34 ஒரு 42 இல்லையா? சூப்பராக எடுத்திருந்தாங்க. ரெண்டு நம்பருமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர், ரொம்ப ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் 34 42 அப்படிங்கிற இந்த நம்பர் வந்து அதிகமாக பெண்டிங்கில் இருந்ததுனால கொடுத்த சூப்பராக வந்துருந்துச்சு. இதில் நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரி வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பரில் நமக்கு 34 22 அப்படிங்கிற நம்பர் நமக்கு 42ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. நம்ம ஒரு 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 கால்குலேஷன் போட்டு கொண்டு வந்தால் அது கரெக்டாக வந்துடுது. அதே மாதிரி தான் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க, நாளைக்கு 28ஆம் தேதி எத்தனை குழுக்கள் இருக்குன்னா விஷு பம்பர் தான் இருக்குது. பம்பர் எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு 2 மணிக்கு கொடுக்குறாங்க, என்ன மாதிரி வரும்னு பார்ப்போமா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/5/2025 பம்பருடைய குழுக்கள் தான் 103வது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 13 132, அதே மாதிரி 103, அதே மாதிரி 134, இதுதான் நமக்கு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குது, எதை வச்சு அடிக்கிறாங்க, என்ன மாதிரி வருதுன்னு தெரிஞ்சுக்காமலே நம்ம எதையுமே பண்ண முடியாது. அதனால தான் நம்ம எல்லாத்தையும் A to Z கொண்டு வரோம். போன வாட்டி நமக்கு 132 அப்படிங்கிறதா நமக்கு போன பம்பரில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, சரிங்களா? 132 தான் போன பம்பரில் அடித்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து 103ங்கிறது ட்ரா நம்பர். அதுக்கப்புறம் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 134. இப்போ இது ரெண்டு ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு பார்த்தா 132 ப்ளஸ் 134. அப்போ நமக்கு வந்து இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னென்னா நமக்கு இது மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட். ஏன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கணக்கு எடுத்தாலும் சரி, இந்த நம்பருக்கு கணக்கு எடுத்தாலும் ஆல்மோஸ்ட் நம்மளால் ஈஸியாக கணக்கு எடுத்துட முடியும். என்ன காரணம்னா ரெண்டுமே ஒரே சேம் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா போன வாட்டி அடிக்கப்பட்ட பம்பர் நம்பரும் இந்த வாட்டி அடிக்கப்பட்ட இந்த நம்பரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அதிகமாக பெண்டிங் நம்பர் நம்ம என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா 1ஆம் நம்பர். இப்போ 1ஆம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள். 34 நாள் அந்த 1ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. இனி வந்து 1ஆம் நம்பரே கிடையாது. இனி சி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் வந்து 3, பி போர்டில் வந்து 3, பி போர்டில் 3, சி போர்டில் 3, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 4 நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 நம்பர் சாரி 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை 9, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 19. இதுதான் நமக்கு 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 3ஆம் நம்பர் பெண்டிங். 3ஆம் நம்பர் பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 18, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4, சி போர்டில் வந்து 7. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. அதுலேயும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நம்ம நேற்றே 1ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த வரும்னு வந்துருச்சு. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 2, சி போர்டில் 42 நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. சூப்பராக அருமையான ஒரு மெத்தட். அதனால தான் சி போர்டில் கொடுத்த 4 நம்பர் இன்றைக்கி. சரிங்களா? அதே மாதிரி அப்போ 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? பி போர்டில் வந்து நமக்கு ஆமாம் 1, சி போர்டில் நமக்கு 8. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு 2. அவ்வளோதான். இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 7, பி போர்டில் 29, சி போர்டில் 5. ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் நெருக்கிட்டாங்க, அடிச்சிட்டாங்க, பரவாயில்ல. அடுத்து 8ஆம் நம்பர் தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் ட்ராஜடியாக இருக்குது. இது எப்போ ஆடுறாங்கன்னு தெரியல. சரிங்களா? நாளைக்கு எதுவும் ஆடின வாய்ப்பு இருக்கா? எனக்கு நாளைக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. அப்படி வந்தாங்கன்னா நாளைக்கு டபுள் 8ன்னு அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. நாளையோட 70 நாள் ஆச்சு, போஸ்ட் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? 8ஆம் நம்பர் வச்சு ஆடணும், ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கட்டும். 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சி போர்டுனால நமக்கு வந்துருச்சு. நீ பி போர்ட்லையும் ஏ போர்ட்லையும் தான் வரணும், மீதம் இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து நமக்கு 20 30 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். எடுத்து 1ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் நமக்கு ஒரு 9. இவ்வளோ தான் பெண்டிங்கு. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு என்ன நம்பருங்க வரும் ரொம்ப ஸ்ட்ராங்கானா, எனக்கு ரொம்ப சிம்பிளாகவே கொடுக்குறோம். ஏ போர்டு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் 3ஆம் நம்பர்னால் 3ஆம் நம்பர் பேசிக்காக நமக்கு இங்கே பாருங்கள் 133, 113, 32, 103, அதே மாதிரி 134. மூணாம் நம்பர் தான் எனக்கு பெஸ்ட்டாக வருது நாளைக்கு. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா எடுங்க. எனக்கு கணக்கில் மூணாம் நம்பர் தான் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ப்ளஸ் ஒரு 13 நாளாக பெண்டிங்கும் கூட, அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான ஸ்பெஷலான வாய்ப்பு இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா, சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் எப்பயுமே ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா ஏழாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 7 3ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து பி போர்டு. பி போர்டை பார்த்தோன்னா பி போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 9 நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரில் 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, என்னங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்று 30 நாள் தானே ஆச்சு, இதை விட அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்லாம் இருக்குல்ல? ஆமாம் இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். 8ஆம் நம்பர் ஆடணும் என்ன, கிட்டத்தட்ட 70 நாள் ஆச்சு. 30 70 அப்படிங்கிற அந்த டிபேட் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக நமக்கு பெரிய நம்பர் தான் கொடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பருக்கு பெரிய நம்பர் தான் கொடுக்கணும், கொடுக்குறக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் மூணாம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் சேர்த்து கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு பம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிப்பீட் வச்ச நம்பரை திரும்ப வைப்பாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க. அதனால் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதில் வந்து நமக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க திரும்ப இப்போ தாங்க 6ஆம் நம்பர் வந்துச்சு திரும்ப கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம். கண்டிப்பாக 6ஆம் நம்பருக்கான வாக்கு தான் ஆட்டம் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நான் 4க்கு 6, 6க்கு 4 திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கொடுத்தாங்கன்னா 6ஆம் நம்பர் எடுத்து சி போர்டில் கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எப்படி சுற்றினாலும் சி போர்டு ரொம்ப, அதாவது என்னென்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7ங்க. ஏன் 3 7 வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இதுலேயும் வந்து 13 13 13 13 எல்லா இடத்துலையும் 3ஆம் நம்பர் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 3ஆம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஆல் போர்டு எடுத்தால் கூட நீங்கள் 3ஆம் நம்பர் எடுத்து போட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் 3ஆம் நம்பருக்கு மேலே அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு எனக்கு தெரியல. கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, அதிகமான போர்டெல்லாம் கிடையாது. ஏ போர்டில் மட்டும் ஒரு 17 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக சி போர்டில் வந்து ஒரு 6 நாளாகவும் பி போர்டில் நமக்கு இன்றைக்கி ஆல்ரெடி வந்துருச்சு. அப்போ இந்த சி போர்டில் மட்டும்தான் 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு மேலே வந்து நமக்கு 3ஆம் நம்பர் பெண்டிங்கில் இல்லை. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் காமிக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு 28 நாளாக சி போர்டில் பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் ஏ போர்டில் தான் காமிக்குது. என்ன கணக்குங்க, 1க்கு 7 தாங்க ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். நம்ம இப்படி தான் கொடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கணக்கு இல்லை. இப்படி இருக்குதான்னு பாருங்கன்னு தான் கேட்குறோம். அடுத்து வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு இன்னொரு நம்பர் 2ஆம் நம்பர் மாதிரி டவுட்டு. ஏன் 2ஆம் நம்பர் திரும்ப 2ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது, இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டில் எனக்கு 1ஆம் நம்பர் மாதிரி டவுட். இதுக்குள்ளே தான் எனக்கு வருது. நாளைக்கு ஆல் போர்டு பம்பரை பொறுத்த வரைக்கும் பம்பர் இப்படி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர், சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு வந்து இந்த ட்ராவ்லேயே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திரும்ப வந்து நமக்கு இந்த 6ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாகவே ஆடி முடிப்பாங்கன்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.